நடிகர் விஜய் ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. பனையூர் பண்ணையார வீட்டை விட்டு வெளியில வர சொல்லுங்க அப்படின்ட்டு எவ்வளவு விமர்சனம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு எதிர்க்கட்சிகள் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சோ அவங்க எல்லாருக்குமே தளபதி வெளியில வந்தா என்ன ஆகும் அப்படிங்கிறது நேத்து நடந்த சம்பவத்தால நல்லா புரிஞ்சிருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு பரந்தூர்ல தளபதி ஒரு தரமான சம்பவத்தை பண்ணிட்டு போயிருக்காரு. இருந்தாலும் ஆளும் கட்சியான திமுக சோசியல் மீடியால ஒரு விஷயத்தை பரப்பிட்டு இருக்காங்க. தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் பரந்தூர்ல போராடக்கூடிய மக்களையே சந்திக்கல, அவரோட ரசிகர்கள் தொண்டர்கள் முன்னாடி தான் அவர் பேசிட்டு போயிருக்காரு. அங்க இருந்ததுல பத்து சதவீதம் தான் அந்த ஊர் மக்கள், மீதி தொண்ணூறு சதவீதம் விஜய் கட்சியோட ஆட்கள் தான் அப்படிங்கிற மாதிரி திமுக பாத்தீங்கன்னா இப்ப சோசியல் மீடியால ஒரு விஷயத்தை பரப்பிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களை கல்யாண மண்டபத்துக்குள்ள உட்கார வச்சுட்டு மண்டபத்துக்குள்ள போகாம வெளியே நின்னு தன்னோட ரசிகர்கள் கிட்ட மட்டும் பேசிட்டு விஜய் போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. ஆளும் கட்சியான திமுக இந்த விஷயத்தை எப்படியாவது திசை திருப்பணும் அப்படின்ட்டு எவ்வளவோ வேலைகள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. விஜய் ரசிகர்கள் கிட்ட தான் பேசினாரு, எங்க கிட்ட பேசல அப்படின்ட்டு அந்த ஊர்ல இருந்து ஒருத்தர் கூட இப்ப வரைக்கும் சொல்லல. நான் சோசியல் மீடியால பார்த்த வரைக்கும் அந்த கிராம மக்கள் தளபதி மேல நிறைய நம்பிக்கை வச்சிருக்காங்க. தளபதி ஆட்சிக்கு வந்தா இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு வரும் அப்படின்ட்டு அந்த ஊர் மக்கள் எக்கச்சக்கமான பேட்டி கொடுத்திருக்காங்க. நேத்து தளபதி அந்த ஊருக்கு வந்துட்டு போனதுக்கு அப்புறம் இது எல்லாமே நடந்திருக்கு. சோ ஆளும் கட்சியான திமுக இதை விட பெட்டரா வேற ஏதாவது யோசிச்சு பண்ணலாம். ஓகே நண்பா, தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.